வணக்கம் இசை நண்பர்களே. இதற்கு மேலே சம்மர் காலம் ஸ்டார்ட் ஆகிறதுனால நம்ம பிஎஸ்எஃபோட கம்பெனியில் ரெண்டு வெரைட்டியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று பவர் அப்பு, இன்னொன்று ரெட் எக்ஸு. இது ரெண்டுமே நம்ம வெயில் காலத்துக்கு நல்ல பெஸ்ட்டு இருக்கிறதுலே நல்ல பெஸ்ட்டு குவாலிட்டி, பெஸ்ட்டு வெரைட்டி. இந்த செடி நம்மக்கிட்ட எப்பவுமே இப்போ வெயில் டைமில் அவைலபிள் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இந்த வெயிலுக்கு தாங்கக்கூடியது ஜின்ஜென்டா கம்பெனியோட சாகோ, ஆட்ராக்கு செவன் சிக்ஸ் ஃபைவ், அப்புறம் நந்தி இருக்குது, சாம்பியன் இருக்குது, ஜெய்கோ, சூர்யா, சௌரியா, இந்த வெரைட்டிங்க ஃபுல்லாமே வெயில் காலத்துக்கு ஆகிறதுங்க. இது எப்பவுமே நம்மக்கிட்ட கிடைக்கும். இந்த வெயில் டைமில் நம்ம பருவத்துக்கு பருவத்துக்கு என்னென்ன பருவத்துக்கு என்னென்ன வெரைட்டி ஆகுதோ அதை மட்டும் நம்ம பார்த்து பார்த்து விவசாயிகளுக்கு கொடுக்குறோம். நம்பி எடுங்க, கரெக்டாக இருக்கும். எந்த மாற்றமும் இருக்காது, மாறுதலும் இருக்காது. நம்ம தமிழ்நாடு முழுவதும் டெலிவரி பண்ணுறோம். தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் கர்நாடகா, ஆந்திரா, கேரளா இந்த நாலு மாநிலத்துக்கும் எந்த இடத்துக்கு நீங்கள் சொன்னாலும் நம்மக்கிட்ட டெலிவரி வசதி இருக்குது. க கண்டிப்பாக கூப்பிடுங்க. உங்களுக்கு செடியும் நம்ம மாற்றி கொடுக்க மாட்டோம். நம்ம ஃபோட்டோவில் என்ன செடி அனுப்புகிறோமோ அந்த செடியை மட்டும் தான் நாங்கள் உங்களுக்கு எடுத்து அனுப்புவோம். தைரியமாக கூப்பிடுங்க.